Hey my families, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்றத நீங்கள் ஆல்ரெடி தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க. அதனால் வந்து நான் வந்து சொல்ல விரும்பலை. ஆனாலும் உங்களுக்கு தெரிவிக்கணும்ல. ஆமாங்க, நமக்கு தமிழ்நாட்டில் இருந்து ஒரு பார்சல் வந்திருக்கு. அது யார் அமிச்சா, அதில் என்ன இருக்குது அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியாது. அதெல்லாம் அப்புறமா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கொஸ்டின் ஆன்சர் வீடியோவில் ஒரு ரெண்டு ஆன்சருக்கு மட்டும் பதில் சொல்லிடலான்னு ஆசைப்பட்றேன். நேற்று நான் போட்ட லைவில் வந்து அக்கா நீங்கள் என்னக்கா ரொம்ப ஒரு மாதிரி டல்லாக இருக்கீங்க டல்லாக இருக்கீங்கன்னு கேட்டீங்க. அதுக்கான ஆன்சர் வந்து நான் உங்ககிட்ட நேற்று இல்லை நான் நல்லா இருக்கேன் தான் அப்படின்னு போய் சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ சொல்கிறேன் அது என்னென்னு, நேற்று போட்ட வீடியோலேயும் முந்தா நேற்று போட்ட வீடியோலேயும் வந்து அப்படி என்ன அப்படி எங்களுடைய மார்பகம் வந்து ஏன் இவ்வளோ மோசமாக பேசுகிறேன் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. என் எங்களுடைய முன்பகுதியை வந்து நாங்கள் எப்படி நாங்கள் மூணு அண்ணிங்களும் வந்து காமிச்சோமா, இல்லை நான் காமிச்சேனா, இல்லை எங்கள் ரெண்டு அண்ணிங்க காமிச்சாங்களா அப்படின்றது எனக்கு தெரியல. எதுக்கு வந்து இப்படி முன்னாடி காமிச்சிக்கிட்டு வீடியோ போடுறீங்க அப்படின்னு கேட்டிங்க. எல்லா லேடிஸுக்குமே முன்னாடி இருக்க தான் செய்யுது. எந்த லேடிஸ்க்கும் முன்னாடி இல்லை. நாங்கள் எதையுமே அவுத்து போட்டுட்டோ இல்லை அரையும் குறையுமாவோ வந்து இந்த சோஷியல் மீடியாவில் வந்து இதை விட மோச மோசமாலாம் இருக்குது. நாங்கள் வந்து அப்படியே எங்கன்னா கொஞ்சம் தெரிஞ்சதுன்னா கூட அதை நான் பிளர் பண்ணி தான், எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் அதை பிளர் பண்ணி தான் நான் போடுறேனே தவிர எந்த ஒரு முன்பகுதியும் நான் காமிச்சு போடல. ஒரு கமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அது அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குமா கொடுக்காதா அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரியே வந்து அரிக்கு வந்து நீங்கள் நீ சப்பாத்தி சாப்பிட்டியே அதை வந்து உன் குழந்தைய விட்டுட்டு நீ சாப்பிட்றியே அப்படின்னு கேட்டீங்க. நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா, ஓட்டி ஓட்டி பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்லியிருக்கேன்றது உங்களுக்கு புரியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஓட்டி ஓட்டி பார்த்துட்டு அப்போ வந்து அரைங்குறையுமா புரிஞ்சுக்கிட்டு அப்போ நான் நான் பேச வந்தது நான் சொல்ல வந்ததே உங்களுக்கு புரிஞ்சிருக்காது. அப்போ நீங்கள் முன்னாடி ஒரு பகுதியை பார்த்துருப்பீங்க, நடுவில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சிருக்காது. அப்போ லாஸ்ட்டை பார்த்துருப்பீங்க, அப்போ உங்களுக்கு ஒன்றுமே புரியாது. அப்போ நீங்கள் வந்து மாற்றி தான் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுவீங்க. ஓகேங்களா? இது ரெண்டுத்துக்கும் தான் நான் ஆன்சர் பண்ணணும்னு நினச்சேன். எனக்கு ரொம்ப மனசு பாதித்தது வந்து ஒரே ஒரு விஷயந்தான், அந்த முன்பகுதியை காமிச்சிக்கிட்டு எதுக்கு வீடியோ போடுற அப்படின்னு சொல்லிட்டு. எங்களுக்கு யாருக்கும் அவ்வளோ பெருசு பெருசாலாம் இல்லை. நான் வந்து அதை அதை காமிச்சு தான் வீடியோ போடணுன்ற அவசியம் இல்லை. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கவர் பண்ணி தான் வந்து நான் வந்து வீடியோ போடுறேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிறவங்க கை வந்து இவ்வளோ தான் வச்சுருப்பாங்க, சரிங்களா? இதோட கை இல்லாமல் கூட கரண்ட்டு போயிடுச்சுங்க. கரண்ட் நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு தான் வந்து என் குழந்தைய நான் பார்த்துக்கிறேன். அதனால் வந்து கரண்ட்டு போயிடுச்சு. கரண்ட் எப்போ வரும்னு தெரியல. அதனால தான் இங்கே நின்று வெளியே வந்து நின்றுட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு என் பிள்ளைய நான் எந்த அளவுக்கு பார்த்துக்கிறேன் அப்படின்னு தெரியும். இன்னொரு விஷயம், அரி மேலே அக்கறை வச்சு நீங்கள் சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எந்த ஒரு தாயுமே பிள்ளைக்கு கொடுக்காம தான் வயிற்றுக்கு வந்து போட்டுக்க மாட்டா. அந்த மாதிரி தான் நானுமே என் பிள்ளைக்கு அடுத்தது தான் எனக்கு அப்படின்றத நான் பார்ப்பேன் நான். ஓகே, இது ரெண்டுத்துக்குமே வந்து இப்போ ஆன்சர் கிடச்சிடுச்சு. இந்த கிஃப்ட்டு வந்து அமிச்சவங்க வந்து சென்னையிலேருந்து அவங்க வந்து இதில் என்ன அமுச்சிருக்காங்க அப்படின்றத வந்து நம்ம பார்ப்போம். அவங்க வந்து ரெண்டு அமிச்சாங்க. ஒன்று இப்போ வந்து வந்துடுச்சு, இன்னொன்று வந்து எப்போ வரும் அப்படின்றது தெரியல. கண்டிப்பாக அது வந்ததுலுமே அதுவுமே நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இது எனக்கு அமிச்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 பா எப்படி சொல்கிறது, ரொம்ப பக்தி. ஒரு சின்ன பொண்ணு தான் அவள், ரொம்ப பெரிய பொண்ணுலாம் கிடையாது, சின்ன பொண்ணு தான் இந்த கிஃப்ட் அமிச்சவ. அந்த புள்ள பார்த்தீங்கன்னா ரொம்ப தீவிரமான சாயப்பாவும் சிவனுடைய பக்தி ரொம்ப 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 அதிகம் உள்ள குழந்த அவ. எப்படி சொல்கிறது, குழந்த நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நான் எந்த அளவுக்கு சாயப்பாவை விரும்பி வேண்டி ரொம்ப அப்படியே அவரு அப்படின்னு நான் இருந்தேனோ அதே புள்ளையே அவளும் இருப்பா. அவள் வீட்டை ப ஒரு ஒரு பக்கத்தை காட்டும் போது மட்டுமே அந்த ரூமில் அவ்வளோ சாயப்பா சிலைங்க வச்சுருந்தா. அதை பார்க்கும்போதே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அதுலேருந்தே தெரிஞ்சிடுச்சு அவள் எந்த அளவுக்கு சாயப்பா மேலே பக்தியாக இருக்கா அப்படின்றது. அவள் தான் அனுப்பிச்சிருக்கா. நான் எவ்வளோ கெஞ்சினேன், வேணாம் இதெல்லாம் எனக்கு அனுப்பாத. இப்போ அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ நான் இதை வீடியோ போடாமல் இருந்தாலும் இருக்கலாம். ஆனால் பட் எனக்கு வந்து அது ஒருத்தவங்க நமக்கு கொடுக்குறாங்க, நம்ம நம்மளுடைய ஒரு சப்ஸ்கிரைபராக. ஆனால் அவள் சொன்ன வார்த்தை என்னென்னா, அக்கா நான் உனக்கு வந்து ஒரு சப்ஸ்கிரைபராக நான் அனுப்பல, ஒரு தங்கச்சியாக நான் அனுப்புகிறேன் அப்படின்னு தான் சொன்னால். அது ரொம்ப ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருந்தது. ப்ளீஸ்க்கா நான் அனுப்புறதை நீ வாங்கிக்கோக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தா. நான் இவ்வளோ சொன்னேன். நான் மீறி பேச்சு மீறியும் அட்ரஸை வாங்கி எவ்வளோ கம்பல் பண்ணி அட்ரஸை வாங்கி குழந்த போட்டு விட்டுருக்கா. சாயப்பா பக்தி அப்படின்றதுனால குழந்த வந்து என்ன அமுச்சிருக்குது அப்படின்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக வந்து இதில் எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும் அப்படின்றது நான் நம்புகிறேன். அவளுக்கு பிடிச்ச மாதிரி இதில் ஏதாவது அமுச்சிருப்பா. ஆனால் அவள் எனக்கு சொன்னது என்னென்னா, அக்கா நான் சீரடி போனேன்னா அங்கேருந்து உனக்கு சாயப்பா சிலை வாங்கி தரேன்க்கா அப்படின்னு சொன்னா. கடவுள் புண்ணியத்தில் குழந்த நல்லபடியாக சீரடி போனான்னா சாயப்பா சிலை அங்கேருந்து வந்தேன்னா அதோட எனக்கு பெரிய பாக்கியம் எதுவுமே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு இப்போ நான் எப்படி முருகர் முருகர் முருகர்னு நான் இருக்கிறேனோ அதை விட நூறு மடங்கு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஸ்டார்டிங்லேருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் சாயப்பா சாயப்பான்னு உருகிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு நான் அந்த கடவுள்கிட்ட போய் நான் விழுந்து என் ஹரிக்காக வந்து நான் அந்த அளவுக்கு கடவுள்கிட்ட காலடியிலேயே இருந்தேன். நான் சாயப்பா கிட்டேயே. நிறைய பேர் அம்பத்தூரில் ராகவேந்திரா கோவில் வந்து மறந்துருக்க மாட்டீங்க. சா லாரன்ஸ் வச்சிருந்த கோவில். அந்த கோவிலில் என்னுடைய நாட்கள் இல்லாத நாட்களே இல்லை. என்ன நான் லாஸ்ட்டாக அந்த ஒரு மாதம் போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுற அப்போ கூட நான் அந்த கோவிலுக்கு போயிட்டு தான் நான் அதுக்கப்புறம் அங்கே போனேனே. நான் அரிக்கு ஹாஸ்பிட்டல் உள்ளே போய் நான் டெலிவரி அப்போ படுத்துட்டு இருக்கப்போ கூட அந்த சாயப்பாவை கடவுளே நீ தான் எனக்கு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கும்பிட்டுட்டு தான் நான் வந்து மனசார எனக்கு நான் நினச்சதை தான் கொடுப்பேன் அப்படின்னு அந்த அளவுக்கு நான் வந்து ஒரு பக்தியில் வந்து இருந்தேன். அதே மாதிரி அவளும் இருக்கா. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னடா இது, இவ ஏன் இவ்வளோ வளவலன்னு பேசுகிறா, எனக்கு என்னவோ தெரியல. சாயப்பாவை பற்றி பேசுகிறோம் அப்படின்னாலுமே வளவலன்னு பேசுவேன். இப்போ இதை ஓப்பன் பண்ணிடலாம். நிஜமாக எனக்கு அந்த குழந்தை பேர் சத்தியமாக தெரியாது. என்கிட்ட உள்ள ஒரு கெட்ட பழக்கம்னு சொல்கிறதா இல்லை நல்ல பழக்கம்னு சொல்கிறதா எதை சொல்கிறதுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஒருத்தவங்க கிட்ட பேசுகிறேன் அப்படின்னா அவங்க பேரை கேட்டுக்க மாட்டேன், அவங்க எங்கே இருக்கா. ஆனால் அவள் அம்பத்தூரில் இருக்கான்றது மட்டும் தெரியும். ஆனால் அவள் பேர் என்ன அப்படின்றது கூட எனக்கு தெரியாது. சொன்னால் பட் என் மைண்டில் அது நிற்கலை. மன்னிச்சிக்கிடாமா, இந்த வீடியோ பார்த்தா மன்னிச்சிக்கோ, உன் பேர் எனக்கு தெரியல. ஓகேங்களா? இப்போ நம்ம இதை வந்து ஓப்பன் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் என்ன இருக்குது அப்படின்றது. மாலையிட்ட நாள் முதலாம். இன்னொன்றுப்பா, எனக்கு யாராவது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கப்பா. உடனே வந்து இது கமெண்ட்டுக்கு கீழே பிச்சை எடுக்கிற கொள்கிற அப்படின்லாம் யாரும் சொல்கிறாதீங்க. ஓகேங்களா? ஒரு கடவுள் ஃபோட்டோ நம்ம கைக்கு வர்றது எவ்வளோ ஒரு சந்தோஷமான விஷயம் தெரியுமா? அதே தாங்க விநாயகருங்க. நல்லா இருக்குங்களா? உண்மையாக நல்லா ஸ்ட்ராங்காக சூப்பராக இருக்குது. ஐயோ, உங்களுக்கு நான் எப்படி காட்டுறதுன்னு தெரியலைங்களே, பாருங்களேன். நல்லா இருக்குங்களா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அம்மு சூப்பராக இருக்குது அம்மு. உண்மையாக சொல்கிறேன், ஃபோட்டோ வந்து எந்த ஒரு டேமேஜுமே இல்லாமல் வந்திருக்குது. சூப்பர். அவள் சொன்னா, அக்கா உங்ககிட்ட வந்து ஒரு ரெண்டு ஃபோட்டோ இல்லைக்கா, என்னுடைய வீடியோ பார்த்துட்டு சொன்ன விஷயம், ஒரு ரெண்டு ஃபோட்டோ பேசும்போது சொன்ன விஷயம், ஒரு ரெண்டு ஃபோட்டோ இல்லைக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். என்ன ஃபோட்டோ அப்படின்னேன். நீங்கள் வந்து விநாயகர் ஃபோட்டோவும் அதுக்கப்புறம் வந்து லக்ஷ்மி அவங்க குடும்பத்தோடு இருக்கிற ஃபோட்டோவும் இல்லைக்கா உங்ககிட்ட அப்படின்ட்டு சொன்னா. நான் வாங்கிடுறேன்டாம்மா, சீக்கிரம் வாங்கி வச்சிடுறேன்டா அப்படியம்மான்னேன். குழந்த நல்லபடியாக எனக்கு இந்த ஃபோட்டோ வாங்கி கொடுத்துருக்கா. இவ்வளோ அழகாக இருக்குங்களா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஃபோட்டோ நல்லா இருக்கா இல்லையா அப்படின்றத மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுவே ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக இருக்கட்டும். தயவு செஞ்சு யாரும் இந்த மாதிரி ஒரு கிஃப்ட் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி மனசை கஷ்டப்படுத்தாதீங்க. ஏன்னா எனக்கு வந்து இது சாமி ஃபோட்டோ, அதுக்கப்புறம் எனக்கு இன்றைக்கி தான் சொன்னான், அக்கா சாமி ஃபோட்டோக்கா அது, வேறு ஒன்றும் இல்லைக்கா, அதில் நீ பயப்படுற மாதிரி எதுவும் இல்லைக்கா, நான் சாமி ஃபோட்டோ தான்க்கா அவனுக்கு அனுப்பிச்சிருக்கேன் அப்படின்றத சொன்னான். அதனால் தயவு செஞ்சு இதுக்கு மேலே யாருமே இந்த மாதிரி அட்ரஸ் கேட்டு கஷ்டப்படுத்தாதீங்க. ஏன்னா வேணாம். ஏன்னா இதை நான் நீங்கள் அன்போடு கொடுப்பீங்க, நான் அதே அன்போடு வாங்குவேன். நான் பார்க்குறவங்க இதை நான் வீடியோ போடாமல் இருக்க முடியாது. ஏன்னா நீங்கள் எனக்கு வந்து ஒரு சப்ஸ்கிரைபராக எனக்கு கொடுக்குறீங்கன்னும் போது இதை வந்து நான் வீடியோ போட்டால் தான் அதில் உங்களுக்கு ஒரு சந்தோஷம், எனக்கு ஒரு சந்தோஷம், நமக்கு இதை அமைச்சிருக்காங்க அப்படின்ற சந்தோஷம் எனக்கு கிடைக்கும். அப்போ நான் இதை வீடியோ போடாமல் நான் இதை மட்டும் நான் வச்சுக்கணும்னு வச்சுக்க, அது மனசு ஒரு மாதிரி உறுத்தும். அதனால் வந்து எனக்கு தெரிஞ்ச முகங்களும் சரி, தெரியாத முகங்களும் சரி, இந்த யூடியூப்பில் வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் நன் நன்றி சொல்லணும் நான். அதில் இது ஒன்று சொல்ல முடியாத ஒரு ஹெல்ப் இருக்குது, அதை என்னால் வார்த்தைகளால் சொல்லவே முடியாது. அதனால் வந்து அதுக்குமே நான் அந்த கடவுளுக்கு நான் கும்பிட்ற முருகருக்கு தான் அதுக்குமே நான் நன்றி சொல்லிக்கணும். அவங்களுக்கும் அதை விட நன்றி சொல்லிக்கணும் நான். ஃபோட்டோ எப்படி இருக்குது, பிடிச்சிருக்குங்களா அம்மு? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா, அழகாக இருக்குடா அம்மு. சரியா? ரொம்ப ரொம்ப thanks, ரொம்ப ரொம்ப நன்றி. இதுக்கப்புறம் எதுவுமே வேணாம், இதுவே ஃபஸ்ட் அண்ட் கடைசி லாஸ்ட்டாகவே இருக்கட்டும். ஓகே, உங்களுக்கும் பிடிச்சிருக்கா அப்படின்றத மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தயவு செஞ்சு இந்த கமெண்ட்லேயும் வந்து நீங்கள் என்ன பண்ணாதீங்க, பிச்சை எடுக்கிற கொள்கிற அந்த மாதிரிலாம் எதுவுமே சொல்லாதீங்க. நான் யார்கிட்டையும் பிச்சை எடுக்கலை, சரிங்களா? உங்களுடைய அன்பால் அதை எனக்கு கொடுக்குறீங்க, நான் அதை ஏற்றுக்கினேன், அவ்வளோதான். என்னால் வந்து நீங்கள் கொடுத்ததை வந்து வீடியோ போடாமல் இருக்க முடியல, வீடியோ போட்டிருக்கேன், அதனால் மன்னிச்சிடுங்க. ஓகே பாய். பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ்வை மீண்டும் மீண்டும் கொடுங்க. கரண்ட்டு இல்லைங்க, அதனால தான் வந்து நான் உள்ளே உட்காந்து இருந்தேன்னா வெளியே வந்துட்டேன். கரண்ட்டு வந்துடுச்சிங்க, கரண்ட் இப்போ தான் வந்துருக்குது. அதனால தான் வந்து நான் வெளியே வந்து வீடியோ எடுத்துகிட்டு நின்றுட்டு இருக்கேன். இன்னொன்று வந்து ரேஷன் கார்டுக்காக வந்து இப்போ நான் அடுத்த மாதம் லாஸ்ட்டு தமிழ்நாட்டுக்கு வரேன்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி மாமா கிட்டே பேசிட்டு நான் இந்த மாதத்துலேயே வந்து அரிக்கு வந்து பதினஞ்சாந்தேதி திங்கக்கிழமை எக்ஸாமு, அரியை நான் விட்டுட்டு போகிறதா இல்லை அரியை கூட்டிகிட்டே போகிறதா இல்லை எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் சென்னைக்கு வரேன்னா எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. அடுத்தடுத்த அப்டேட் அப்டேட்டில் வந்து நான் உங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு எப்போ வரேன் அப்படின்றத கண்டிப்பாக நான் சொல்லிடுறேன். ரேஷன் கார்டு விஷயமாக தான் நான் தமிழ்நாட்டுக்கு வரேன். நான் எல்லாத்தையுமே உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ்வை கொடுங்க. ஓகே பாய் எல்லாருக்கும்.